அவன் நான் லெஃப்ட் போட்டா ஏய் ரைட்
ஆடுகளம்
அவன் லாஸ்ட் பண்ணாங்க. நான் விடவுமே
பாலத்தை கல்குறிச்சி எடுத்துக்கிறேன்.
விடுங்க, அதை பிடிச்சிட்டு இருக்கேன். இது
கல்குறிச்சி 4 புள்ளிகளும் கரியநந்தல் 3 புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆட்டத்தை அலங்கரித்துக் கொண்டுள்ளன.
ராமசாமிப்பட்டி முதல் புள்ளி.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடங்கள். ஆடுகள் ஒன்றில் ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடங்கள்.
இவர் விட்டா நீ எடுக்க முடியாது, வந்துக்கிட்டே இருக்கு.
என்ன பேட்டன் மாத்திட்டாரா?
எட்டுத்தேன். ஆமாம்,
இது எடுக்கலையா?
அது முடிஞ்சு. அவர் இருக்கா இல்லை, இன்னும் அடுத்த நேரத்து மட்டும் இல்லை.
10 கொடுத்தாரு. நானே ஆடி இருக்கணும்ண்ணே அவங்கள நம்பி.
அதான் சொன்னேன்,
அவன் நான் லெஃப்ட் போட்டா ஏய் ரைட் ஆடு தம்பி, ரைட் ஆடியா வீக்கா இருக்காங்க அப்படி சொல்லி அனுப்பிவிட்டேன்.
ஒரு பாயிண்ட் தானாம்ல.
அவனும் லெஃப்ட்ல தான் போய் ஆடி அவுட் ஆயிட்டு வந்துட்டான்.
இரு அணிகள் சம புள்ளி.
ஆடுகளை ரெண்டு லெக்கமே அனுப்பி விடுங்க. என்ன மொத்தமா ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டீங்க.
அர்ஜுன் தான், நீ தான் போதும், நம்ம தான் ஃபஸ்ட்டு.
ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம். ஆடுகள் ஒன்றில் ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம். இரு அணிகளும் சம புள்ளி 4-4.
அவன் லாஸ்ட் போறாங்க. நான் விடவுமே சரி ஆடிக்கிட்டு ஆள் இல்லடா யோசிச்சு நினைச்சாங்க.
ஆ பிடிச்சி போடுவான், நீ தள்ளிட்டேன். ஆ ஃபஸ்ட்டியாண்ணா?
கொத்தன்குளம் 4 புள்ளி, ராமசாமிப்பட்டி 2 புள்ளி. ஆடுகளம் 2, கொத்தன்குளம் 4 புள்ளிகளும் ராமசாமிப்பட்டி 2 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டுள்ளனர்.
இந்த ஆட்டத்தில் கல்குறிச்சி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஆடுகளம் இரண்டில் ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
வாங்க அரசு குடும்பத்தை குளிர் சந்தா வாங்கின. வாங்க அரசு குடும்பத்தை குளிர் சந்தா வாங்க.
ஆடுகளம் இரண்டில் ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். கொத்தன்குளம் 5 புள்ளிகள், ராமசாமிப்பட்டி 2.
கறியை கிரியை சாப்பிட்டு முரட்டு தூக்கம் போட்டு வந்தாச்சு.
எங்கே சாப்பிடவே இல்லை நீங்கள் வேறு. எந்திரிச்சோடனே ரெண்டு ஃபங்க்ஷனு, மதியம் ஆயிடுச்சு. வீட்டில் இருக்கக்கூடிய கூட்டு போக சொல்லியாச்சு. இப்போ இருக்கக்கூடிய வந்து சரி
Time up for Ramasamy.
ரெண்டாவது யார?
நம்மளுக்கு என்ன
வாங்க அரசு குடும்பத்தை குளிர் சந்தா காயல வாங்க கொஞ்சம் வேகமா.
தேர்ட் ரைடுப்பா.
Third for Kothankulam.
அடுத்த ஆட வேண்டிய உச்ச காளியம்மன் கபடி குழு பாலநத்தம் அதை எதிர்கொள்ளும் நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் கல்குறிச்சி ரெடியா இருக்கு. உங்களுக்கு இந்த ஆட்டம் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் லேட் பண்ண கொஞ்சம் வேகமா இறங்குங்க.
ஒத்து இங்க வானே ஒத்து.
அவ்வளோதான், அவங்க எடுத்துலாம். இங்கே பார்த்தா நம்ம வீடியோ எடுத்தால் மட்டும் 8 நிமிஷம் பேசி கூட 15 நிமிஷம் 16 நிமிஷம் வந்துடும். நம்ம எடுத்த
கொத்தன்குளம் 10, ராமசாமிப்பட்டி 2. ஒத்து.
ரெண்டாவது ரெண்டு உச்சகாளியம்மன் கபடி குழு பாலநத்தம் அதை எதிர்கொள்ளும் நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் கல்குறிச்சி ரெடியா இருங்க. உங்களுக்கு ரெண்டாவது ஒண்ணு லேட் பண்ண கொஞ்சம் வேகமா இறங்குங்க.
அரசகுடி அணிக்கு தேர்ட் ரைட். அரசகுடி அணிக்கு தேர்ட் ரைட்.
அவ்வளோதான்.
அட்டி பொறிச்சு விட்டுருக்காங்க அட்டி அங்கே போலீஸு.
என்ன சொன்னா?
பிடிச்சி வராம அடி யாரு என்ன செஞ்சேன்?
பொம்பளை எதுவும் சொல்லிட்டானா? தெரியல, லேடிஸ் ஏதாவது சொல்லிட்டானா?
நம்ம ஆளுக்கு எவனாச்சும் இருப்பாங்க, செந்தில் வேடிப்பான். அடிக்கிறாங்க, ஏற்றிட்டாங்க.
அண்ணே பிடிச்சா கையில வச்சுக்கணே.
ஏ உள்ள சண்டை வராங்க.
ஏட்டா ஏய்
என்ன சார் உள்ளே வச்சு அடிக்காங்க? உள்ளே வச்சு அடிக்கணும்.
அதான் அவனை வச்சு பொறிச்சுக்கிட்டு இருக்கான் அட்டி.
கொத்தன்குளம் 11 புள்ளிகள், ராமசாமிப்பட்டி 7 புள்ளிகள்.
பொம்பளை பிள்ளைய கிண்டல் அடிச்சுப்பானா?
என்ன பொம்பளை பிள்ளை எதாவது செஞ்சுப்பாங்க? அட்டி சப்பட்டுறாங்க, சப்பாட்டு சாப்பிட்டு விட்றாங்க. இந்நேரம் வெளியே அடிச்சாங்க, உள்ள கொண்டு போயிட்டாங்க.
இல்லை கேஸ் கிடையாதுல்ல.
கேஸ் கிடையாது, அட்டி நக்க பிடிச்சு தான் விடுவாங்க.
ஆடி சுருக்கி
தம்பி இப்ப 2 பாயிண்டா.
ஆடுகளம் இரண்டில் ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
பாலவத்தை கல்குச்சி ரெடியா இருந்துங்கண்ணே.
போட்டானா அடிச்சுறாங்க. கொத்தங்குளம் 11, ராமசாமிப்பட்டி 10. ஒரு பாயிண்ட் தான் இருந்தாங்கடா நீ.
கொத்தன்குளம் 11, ராமசாமிப்பட்டி 10.
யார் சைடு வச்சா பொத்தி போடுவாங்க.
வாங்கினேன் பாலவத்தம் கல்குறிச்சி வாங்கினேன், மேட்ச் முடிச்சு வாங்கினேன்.
ரைடுலாம் இல்லை உனக்கு, எங்கே ரைடு இருக்கு?
Match Ramasamy.
வாங்கண்ணே, Palanatham Kalkurichi வேண்டாம் வாங்கண்ணே.